வாராகியை நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் செயல்படுவாங்க. அவங்க தாயாக இருந்து கண்டிப்பாக உங்களை வழி நடத்துவாங்க. அவ்வளோ பெரிய சோதனையிலிருந்து மீட்டு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்து அந்தளவுக்கு வந்து அந்த இடத்துல பூஜை போட்ட பலன் என்னமோ நான் திருச்செந்தூர் முருகனுடைய அடிமையாகவே ஆயிட்டேன். வாசனை பூவை கொண்டு போய் வழி கொடுத்துட்டு வாங்கிட்டு வாங்க. அடுத்த பஞ்சமிக்கும் நடக்கலைன்னா என் பேரம்மா ஒரு பஞ்சமிக்குள்ளே அடுத்த பஞ்சமிக்குள்ள நடக்கும் கண்டிப்பாக.
சிறப்பு.
இந்த வாராகியுடைய அருள். இப்போ எப்படின்னா இந்த வாராகியுடைய அம்மன் ஏன் இவ்வளோ பரவுதுன்னா அவ்வளோ பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுனால தான்.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட சூப்பரான ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. Director, writer, actor Naveen sir இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
சந்தோஷம் சார், உங்களை பார்த்தோன்னே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனு. இப்போ எங்களோட வாராகி டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய எல்லாருமே வாராகி பக்தர்கள் அதிகமாக இருப்பாங்க. கேள்விப்பட்ட நீங்களும் வாராகி பக்தர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த தாக்கம் எப்படி வந்தது, அதை பத்தி சொல்லி ஆரம்பிக்கலாமா?
ஆக்சுவலி நான் வாராகி பக்தர், ஸ்ட்ரைட்டான வாராகி பக்தராக இல்லை. முதல்ல என்னாச்சு, என்னுடைய மனைவியோடைய கனவுல வந்து ஒரு நாள் வந்தாங்க. வந்து பக்கத்தில் உட்காந்து ஏதோ எழுதி காட்டினாங்க, வாராகி வாராகின்னு எழுதி காட்டினா அவளுக்கு ஃபஸ்ட்டு புரியல. திரும்பவும் வந்து கனவுலேயே வந்து அவளுக்கு வந்து வாராகின்னு ஒரு சத்தமாக சொன்னதாக சொன்னான். எனக்கு வந்து பொதுவாகவே கடவுள் நம்பிக்கை இருக்குது, பட் அவ அளவுக்கு இல்லை, என் மனைவி அளவுக்குலாம் இல்லை. நான் வந்து அப்படியே ஹாய் சொல்லிட்டு போகிறாள். அவள் வந்து 24 ஹவர்ஸ், அதாவது வாரத்தில் 7 நாள் விரதம் இருந்தால் கூட ஓகேம்பா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அவள் கனவுல வந்தோன்னா சரி வாராகி கோயிலுக்கு போவோம்னு சொல்லி தேடணும். சென்னையில் வாராகி கோயில் எங்கே இருக்குன்னு தேட ஆரம்பித்தோம். அப்போ சைதாப்பேட்டையில் தான் இருக்குது அப்படின்னாங்க. சைதாப்பேட்டைக்கு போய் கும்பிட்டு வந்தோம். அதுலேருந்து வாராகி பக்தியாக அவள் பக்தியை நான் பக்தனாகிட்டேன். நானும் வந்து ரொம்ப நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே பக்கத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கும்போது வடபழனியில் ஒரு வாராகி கோயில் இருக்குன்னொன்னே அந்த கோயிலுக்கு போக ஆரம்பித்தேன். அந்த கோயில் போக ஆரம்பித்தா அவர் அந்த பூசாரி நமக்கு நண்பர் ஆகணும்னா அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடக்கிற டைம் அப்போ. நானும் வந்து கொஞ்சம் எங்கள் நண்பர்கள் மூலமாக கொஞ்சம் உதவிகள் பண்ணி அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடெல்லாம் ஒரு சின்ன அணில் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி பண்ணி கொடுத்தோம்.
<laughs>
அது ரொம்ப அதுலேருந்து நான் வாராகி பக்தனாகவே மாறிட்டேன். எவ்ரி பஞ்சமி, மாதம் 2 பஞ்சமி வருமா, அந்த 2 பஞ்சமியும் நான் அந்த கோயிலில் இருப்பேன். ஈவினிங் ஆச்சுன்னா இருப்பேன். சப்போஸ் ஷூட்டிங் இருந்தால் போக முடியாது, மற்றபடி வந்து அந்த கம்பல்சரி அது சாயந்தரம் 5:30 மணி 6 மணி அந்த கோயிலில் இருப்பேன். மிகப்பெரிய மாற்றங்களை எனக்கு வாராகி கொடுத்துட்ருக்காங்க.
ஓ
அதாவது நம்ம ஒன்றும் பெருசாக ஒன்றும் வாராகி செய்யலை, ஒரு மஞ்சள் மாலையை வாங்கிட்டு போய் செலுத்துகிறோம். ஆனால் வேண்டிகிட்டு இருந்த அடுத்த பஞ்சமிக்குள்ளே எனக்கு நடந்துட்டு தான் இருக்குது.
ஆஹா,
அந்த அளவுக்கு எனக்கு வாராகி வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. வீட்லையும் சரி, எனக்கு வீட்டில் இதுவும் சரி, எனக்கு என்ன பிரச்சனைனாலும் வாராகிட்ட போய் மனமுறி நின்றுவேன். நின்றுட்டா அது ஒரு எனக்கு வந்து பெரிய பெரிய வைப்ரேஷனாக இருக்குது எனக்கு.
இன்னைக்கு உங்களை சந்திச்சது கூட varahi amman அவங்களோட பிளெஸிங்ஸ் தான்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் அதை ரொம்ப நான் பொதுவாகவே நான் ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லுவேன். அதாவது இந்த தண்ணி கூட எனக்காக படைக்கப்பட்டது. இப்போ நீங்கள் கொடுத்த ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எனக்காக படைக்கப்பட்டது. எங்கே நம்ம குடிப்போம்னு தெரியாது இல்லையா? அதனால இங்கே படைக்கப்படுற விஷயங்கள் எல்லாமே வந்து அது ஒரு ஒரு சக்தி இருக்குன்னு நம்புறேன். ஸோ எனக்கு வாராகியுடைய அனுக்கிரகம் வந்து எனக்கு பூரணமாக வரணும்னு நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கேன் என் லைஃப்பில்.
கண்டிப்பா.
பொதுவாக வந்து சில சின்ன பிரச்சனைகள், பணம் மெயினாக வந்து பண விஷயமாகட்டும். இப்போ கூட நான் வந்து ஒரு படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கணுன்னா சும்மா ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை கொண்டு போய் அங்கே அன்னதானத்துக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு பணமாக கொண்டு போய் வச்சு, அந்த அளவுக்கு வந்து எனக்கு வாராகி வந்து ஆட்சி செலுத்திட்டு இருக்காங்க நம்ம வீட்டில்.
ம். எஸ்.
ம்.
வாராகி அம்மனை பத்தி பேசும்போதே உங்க முகம் வந்து அவ்வளோ ஒரு
ஆமாம். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு எனக்கு. அது ரியலாக நடக்கிறதுனால அந்த சந்தோஷம் எனக்கு வந்து அவ்வளோ ஒரு ஈடுபாடாயிருச்சு. அவ்வளோ மன திருப்தியோடு போவேன் அந்த கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் வந்து ஏதாவது தடங்கள் வராமல் இருக்காது. அந்த தடங்களெல்லாம் மீறி நான் வந்து அந்த டயத்துக்கு போய் நின்றுறது அந்த டயத்துக்கு. ம்.
சந்தோஷம் சார்.
ம்.
இப்போ கடவுள் நம்பிக்கைன்றது வந்து நம்ம ஆரம்ப காலத்துல சில பேர் சின்ன குழந்தைகள் வரும். சில பேருக்கு பெரியவங்களான்னு வரும்.
ம்.
அது வயசுக்கு ஏற்ற போல மாறும். உங்களுக்கு முதல் அந்த ஸ்பார்க் கடவுள் நம்பிக்கைன்றது எங்க ஆரம்பிச்சது?
இல்லை, எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்த நான் காலேஜ் படிக்கிற வரைக்கும்லாம் அப்படி ஒன்றும் சாமி கும்பிட்ற ஆள்லாம் கிடையாது. போவேன் ரெகுலராக ஏதாவது கோயிலுக்கு போனால் ஹாய் சொல்லிட்டு வர்றது. அதான் ஹாய் தான். அந்த வார்த்தை கரெக்டான வார்த்தை நினைக்கிறேன். சாமிகளெல்லாம் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஹாய் தான். அந்த ஹாய் சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரியும். அப்படியே விஷ் பண்ண இப்படியே வந்து விஷ் பண்ணுவார்.
சும்மா ஒரு பிளெஸிங்ஸ் அந்த
ஆனால் வந்து எனக்கு படங்கள் பண்ணி முதல் படம் பண்ணி நிற்கும் போதோ, அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து முதல் முதல்ல வந்து நெல்லை சந்திப்பு கமிட்டாக இருந்த பூஜை வந்து திருச்செந்தூரில் வச்சு அந்த கோயில் வாசல் அந்த தோரண வாயில் கிட்ட வச்சு தேங்காய் உடைச்சு தான் ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்தோம்.
ம்.
அப்போ ஒரே விஷயம் தான் வேண்டிட்டேன். ஏன்னா நான் எனக்குள்ளே வந்து அவ்வளோ, ஏன்னா ஒரு இயக்குனருக்கு என்ன ஒரு முதல் குழந்தை தானே, முதல் குழந்தை வராமையே இருக்குது, அட்லீஸ்ட் ரெண்டாவது குழந்தையா கரெக்டாக பிறக்கணுங்கிற மாதிரி ஒரு ஆசையில் நான் ஒன்றே ஒன்று தான் வேண்டிட்டேன், இந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ணி கொடுந்தான்ட்டு.
ஆமா.
அவ்வளோ பெரிய சோதனையிலிருந்து மீட்டு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு. உண்மையிலே எனக்கு இந்த நெல்லை சந்திப்புனா நான் இன்றைக்கி இயக்குனர் கிடையாது.
உண்மை, உண்மை.
அந்தளவுக்கு வந்து அந்த இடத்துல பூஜை போட்ட பலன் என்னமோ நான் திருச்செந்தூர் முருகனுடைய அடிமையாகவே ஆயிட்டேன்.
ஆஹா.
எதுனாலும் சரி திருச்செந்தூருக்கு போயிடுறது. எதுனாலும் சரி நான் வந்து ஏதாவது ஒரு மனசு குறையா இல்லை ஏதாவது கஷ்டங்களோ ஏதாவது எதாக இருந்தாலும் சரி திருச்செந்தூரில் போய் நின்றுறது. இப்போ கூட போன வருஷம் கூட வந்து குடும்பத்தோடு வந்து திருச்செந்தூர் போனோம். குடும்பத்தோடு போய் யதார்த்தமாக புக் பண்ணோம். டிக்கெட் வந்து யதார்த்தமாக தான் புக் பண்ணோம் நாங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வைகாசி விசாகம் பௌர்ணமி.
ஐயோ! கூட்டம் அளவு கடந்த கூட்டமா இருக்குமே.
அதாவது ஆனால் சாமியை பார்த்துட்டோம் நாங்கள், முருகனை தரிசிச்சிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ பெரிய கூட்டம். பீச்சில் தான் உட்காந்து பார்த்துருந்தோம். குழந்தைங்கள்லாம் இருந்தனால வந்து எல்லாமே அவங்க ரூம் போயிட்டு திரும்ப காலையில் வர வச்சோம். ஆனால் வந்து அந்த வைப்ரேஷன் இருக்குது பாருங்களேன், இன்னைக்கு வரைக்கும் இந்த இப்போ சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி 15ஆம் தேதி 16ஆம் தேதி நான் அங்கே தான் இருந்தேன். 2 நாள் 5 தரிசனம் 4 தரிசனம் போயிட்டு தான் வீட்டுக்கு. அதாவது சுற்றி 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 பார்க்குறது அவரை வந்து அந்த அளவுக்கு வந்து பெரிய அவருடைய பக்தன் ஆகிட்டேன்.
ஓகே. அதிகமா முருகன் அவரோட கோயில்.
ஆமாம், முருகன் தான் எனக்கு. முருகன் தான் வீட்டிலேயே வந்து முருகன் தான் ஃபஸ்ட்டு முன்னாடி இருந்து இது பண்ணுறது, நம்ம கைட் பண்ணுறது நினைப்பேன்.
ஓகே. முருகன் வழி.
Not only Tiruchendur, Palani, அந்த மாதிரி எந்த முருகனாக இருந்தாலும் நமக்கு வடபழனி எல்லாருமே எனக்கு வந்து முருகன்னாலே ஒரு, இன்னைக்கு பாருங்க செவ்வாய்க்கிழமை வந்து உட்காந்துருக்கேன்.
ஆமா.
அதனால எனக்கு முருகன் தான்.
ஆமா. உங்கள சுத்தி முருகன் பெயர் அது இது.
ஆமாம் ஆமாம், எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன், முருகனுடைய பக்தி இருக்குன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம் சார். அதே மாரி இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மேஜிக்ஸ் வந்து நடந்திருக்கும். கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க எல்லாத்துக்குமே. இந்த இது நான் எதிர்பார்க்கல. ஆனா நடந்தது. அந்த மாரி உங்க லைஃப்ல நடந்த ஒரு மேஜிக்கா?
ஒரு பெரிய மேஜிக்னு சொல்ல முடியாது, ஒரு பெரிய துயரமான சம்பவமாக மாற வேண்டியது வந்து காப்பாற்றப்பட்டிருக்கேன். நான் குடும்பத்தோடு வந்து எங்களுடைய குடும்பத்தோட ஒரு தடவை காரில் பயணம் பண்ணுறோம், மதுரைக்கு போயிட்டுருக்கோம். அப்போ வந்து ஒரு பெரிய விபத்து ஆக்சுவலி. காலை அதிகாலை 4:30 மணி 5 மணி இருக்கும். நல்ல டிரைவர் தான் ஆக்சுவலி. காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த காரை பார்த்தவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, ஒருத்தர் கூட உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஐயோ!
ஆனால் நாங்கள் 5 பேருக்குமே எந்த ஒரு சிறு கீறல் கூட இல்லாமல் நாங்கள் தப்பிச்சோம். தப்பிச்சு முதல்ல இறங்கம்மா, அங்கே இருந்த ஒரு வாட்ச்மேன் இறங்கு இறங்கு இறங்குன்னு சொன்னாங்க. எல்லாமே இறங்கி ஓடி வந்து இந்த பக்கம் வந்தாங்க. அதாவது கார் வந்து இங்கேருந்து மாறி அந்த பக்கம் ரோட்டில் போயிட்டுருக்கு, அதாவது ஆப்போசிட் ரோட்டில் போகுது, ஒரு பஸ்ஸில் போய் முட்டுது. இந்த அளவுக்கான ஒரு பெரிய விபத்தை நாங்கள் சந்திக்கிறோம், குடும்பத்தோடு சந்திக்கிறோம். ஆனால் யாருக்குமே ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. அந்த வண்டி வந்து ஒன்றுத்துக்குமே ஆகாத மாதிரி ஒரு விபத்து. ஆக்சுவலி வண்டி வந்து டயர் கலண்டு ஒரு பக்கம், அந்த மாதிரி ஒரு விபத்தில் நாங்கள் வந்து சந்திச்சிட்டோம், குடும்பத்தோடு சந்திக்கிறோம். ஆனால் இறங்கி வாங்கம்மான்னு சொல்லி ஒருத்தர் கத்துறாரு, ஒரு வாட்ச்மேன், அங்கே இருக்க ஒரு ஃபேக்ட்ரியுடைய வாட்ச்மேன் கத்துறாரு. அவங்க இறங்கி எல்லாமே இந்த பக்கம் போய் நிற்கிறோம். ஒரு மயில் தோகையை விரிச்சிட்டு போகுது.
ஆஹா!
யோசிச்சு பாருங்க பாருங்க. அதாவது சில கடவுள் இல்லைம்பாங்க, கடவுள் அதெல்லாம் நான் எனக்கு வந்து என் லைஃப்பில் ரியலாக நடந்த விஷயம். ஒரு மயில் தோகையை கடந்து போகுது, அப்படி தோகையை எடுத்துட்டு போகுது. ஸோ எனக்கு முருகன் காப்பாற்றிட்டாரு அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் அந்த பூசாரி, அந்த வாட்ச்மேன் என்ன சொன்னா, அங்கே ஒரு முனீஸ்வரன் இருக்காருமா, கும்பிட்டு போங்கம்மா அப்படிங்கிறாரு. அந்த மதுரையோட எல்லையில் ஒரு முனீஸ்வரன் வந்து ரோட்டோரமாக நிற்பார், அந்த டோல்கேட் பக்கத்தில். போய் எல்லாருமே வந்து கண்ணீர் மல்க தான் நின்னோம். ஆக்சுவலி சூழ்நிலை புரியும் நினைக்கிறேன்.
இவ்வளோ ஒரு சோதனையான
ஆமாம், ஒரு பெரிய ஒரு இதுலேருந்து காப்பாற்றிருக்கேன்னு சொல்லி கண்ணீர் மல்க வந்து விபூதி பூசிட்டு வந்தோம். இன்னைக்கு வரைக்கும் அந்த பக்கம் போனோம்னா முனீஸ்வரனை பார்க்காம வரமாட்டோம்.
<laughs>
அந்த அளவுக்கு ஒரு பெரிய காப்பாற்றப்பட்டிருக்கோம்.
ஆனா இது சின்ன சின்ன உதவி இல்ல. இது பேருதவின்னு சொல்லுவாங்க. உயிர்.
பேருதவியெல்லாம் கிடையாது. இன்றைக்கி நாங்கள் இருக்கோம்னா அந்த கடவுள் சக்தி இல்லாமல் எதுவுமே கிடையாது. நான் வந்து அதை முழுமையாக நம்புகிறோம். நிறைய விஷயங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப்பில்.
ஓகே. சில பேர் பார்த்தீங்கன்னா சார், இப்போ வாராஹியம்மன வழிபடுறவங்க, சில பேர் விரதம் இருந்து வழிபடுவாங்க. சில பேர் இப்படி வழிபடுவாங்க. நீங்க எப்படி வழிபடுறீங்க?
இல்லை, எனக்கு வராகி பஞ்சமி அன்னைக்கு நான் சாப்பிட மாட்டேன், நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அவ்வளோதான்.
ஆ.
மற்றபடி வந்து ரொம்ப சின்சியராக கோயிலுக்கு போயிட்டு வர்றது அவ்வளோதான்.
ஓகே.
மற்றபடி ரொம்ப பெரிய நான்வெஜ் பிரியரும் கிடையாது. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக விரதம் இருப்பேன் அன்றைக்கி, அவ்வளோதான். பஞ்சமி அன்னைக்கு விரதம் இருந்துட்டு போயிட்டு வருவேன், அவ்வளோதான்.
ஓகே. இடையில நம்ம பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னீங்க, திருச்செந்தூர்ல எனக்கு ஒரு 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 மிராக்கிள் மாரி நடந்தது. ஒரு ஹேப்பி மூமெண்ட் நடந்தது அப்படின்னு மாரி நீங்க சொன்னீங்க. அத பத்தி ஷேர் பண்ண முடியுமா?
இதுதான் அந்த படம் விஷயம் தான் எனக்கு. என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து இப்போ இது திருச்செந்தூர் இப்போ சமீபத்தில் 15, 16 அங்கே இருந்தேன் நான். கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எப்போவுமே தரிசனம் வந்து நான் வந்து முடிஞ்ச அளவுக்குலாம் போயிட்டு போயிட்டு வருவேன். அது வந்து ஒரு, ஏன்னா நம்ம இங்கேருந்து போகிறோம், அது அடுத்து முருகனை எப்போ பார்க்க வரோம் தெரியாதுங்கிறனால அடுத்து அந்த மாதிரி ஒரு ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர்னு வச்சுக்கோங்க.
<laughs> பாக்குற மாரி.
இப்போ ஒரு படத்தை போய் திரும்ப திரும்ப பார்ப்பாங்க, அந்த மாதிரி நான் வந்து முருகனுடைய முகத்தை வந்து அடிக்கடி போய் பார்க்கணும் பார்க்கணும். என் மனைவியும் டயர்டாக இருக்காங்க, இருந்தால் கூட பரவாயில்ல, வரியா இல்லையா, நீ திரும்ப எப்போ அடுத்த வருஷம் தான் வருவ அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போகிறோம். அந்த மாதிரி போயிட்டு வரோம். இப்போ என்னன்னா அதிகாலை தரிசனம் எங்களுக்கு கிடைக்குது, அதிகாலை விஸ்வரூப தரிசனம் கிடைக்குது.
ம்.
அப்போ என்ன பண்ணேன், நான் ஸ்கிரிப்ட் பேக்கில் வந்து 8 ஸ்கிரிப்ட் எப்பவுமே வச்சுருந்தேன். ஏன்னா மடியில் வச்சு கொண்டு போவோம் அப்படின்னு.
ம்.
நான் என்ன பண்ணேன் அன்னைக்கு, எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பிடிக்கும். அது பர்சனலாக ஒரு ஸ்கிரிப்ட் வந்து என்னதான் இருந்தாலும் 1 to 8 வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
டாப் 1ன்ற மாதிரி.
டாப் 1 இந்த ஸ்கிரிப்ட் பண்ணால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு நேரஸ்டர் அந்த கதையை பண்ணும்போது அந்த சிறுகதைக்கான ஸ்கிரிப்ட் தான் எனக்கு முதல்ல இப்போ சொன்னேன்ல, அது அடுத்து பண்ண போகிற ஸ்கிரிப்ட் தான் ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து பண்ண போறேன்.
பிடிக்கும் சென்ஸ் என்ன, எல்லாமே நம்ம குழந்தைங்க தான். பட் இருந்தால் கூட ஒரு கூடுதல் அது ஒரு ஒரு நேரம் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனில் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி இந்த மாதிரியான ஒரு ஒரு ஃபேமிலி நேரேஷன் கதையினால ரொம்ப பிடிக்கும் அந்த கதை. சரின்னு சொல்லி கையை விட்டு இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் எடுக்கிறேன். பார்த்தா அந்த ஸ்கிரிப்ட் வருது.
<laughs>
எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே ஒய்ஃப் வந்து கொண்டாண்டிங்களா அப்படின்னு. அவங்க நம்ம இது அவங்களுக்கு தெரியாதுல்ல. கொண்டாந்து ஒன்றும் இல்லை, சாமி பாதத்தில் வைக்க முடிஞ்சால் வைப்போம், உள்ளே வைக்க முடியாது, அவ்வளோ கூட வைக்க முடியாது. நாங்களும் உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு இது பண்ணி அந்த அதிகாலை தரிசனம் வரைய கூட்டம், சரியான கூட்டம். போயிட்டு ஸ்கிரிப்டை வச்சுட்டு, அண்ணா ஸ்கிரிப்ட் சாமி அந்த ஸ்கிரிப்டை வச்சு கொடுங்க அப்படின்னா உடனே அவர் அந்த மல்லிகைப்பூவோட ஸ்கிரிப்ட் உள்ளே போயிடுச்சு. உள்ளே போயிட்டு எல்லாம் சுற்றி வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. இப்போ சாமி கும்பிட்டு வெளியில் வர்றோம். ஸ்கிரிப்ட் கொண்டாடல, அவர் வெறும் விபூதி மட்டும் கொண்டாந்து தர்றாரு. அப்படின்னு சாமி ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறாரு. உடனே ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஏங்க ஸ்கிரிப்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்களா? எனக்கு கரெக்டாக மேலே அந்த பூவெல்லாம் காலில் இருக்கும் இல்லையா, அது மேலே ஸ்கிரிப்ட் இங்கேருந்தே தெரியுது நமக்கு, அந்த டைட்டிலோட தெரியுது.
ஆமா.
எனக்கு அவ்வளோ சந்தோஷம். என் ஒய்ஃபு, ஏங்க பெரிய ஆளுங்க நீங்கள், அது ஸ்கிரிப்ட் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அது மடியிலே இருந்துச்சு.
ஓ!
ஏன்னா அது அந்த கூட்டம்லாம் முடிஞ்சு வெளியே வரும்போது அப்புறம் ஐயர் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அவ்வளோ சந்தோஷம். ரைட்டு ஆர்டர் கொடுத்துட்டேன் அப்படின்னு வந்தாச்சு. வந்தால் சென்னைக்கு வந்துட்டா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக ஒருத்தர்ட்ட முயற்சி பண்ணியிருக்கேன். சாரி, இன்னும் சொல்லப்போனால் பிஃபோர் கொரோனா கிட்டத்தட்ட 3-4 இயர்ஸாக நான் ஒரு ப்ரொடியூசர் முயற்சி பண்ணியிருக்கேன்.
ம், ம்.
NRI party. அவர் வந்து கரெக்டாக வந்து நான் வரேன் சார், நான் வந்து செப்டம்பர் 2 வரேன் அப்படின்றார். வந்தால் அந்த ஸ்கிரிப்ட் தான் அந்த இதுதான் ஓகே இப்போ போயிட்டுருக்கு.
சந்தோஷம். எல்லாம் பிளெஸ்ஸிங்ஸ் முருகன்.
ஆமாம், உண்மையிலேயே வந்து நான் தான் சொன்னேன் ஒரே ஒரு விஷயம் தான் சார், எல்லாம் ஓகே பண்ணதுக்கப்புறம் திருச்செந்தூர் போயிட்டு வந்துடுவோம் சார், கண்டிப்பாக போகலாம் சார் அப்படின்றார். அவரும் பயங்கர பக்தி தான், ஈஸ்வரன் சார்னு. அவரும் நல்ல பயங்கர பக்தி அவரும்.
சிறப்பு சார். அதே மாதிரி கோழிப்பண்ணை செல்லத்துரையில பார்த்தீங்க அப்படின்னா, யோகி பாபு அவரோட நீங்க நடிச்சீங்க. யோகி பாபு அவர்களும் முருகர் பக்தர் தான்.
ஆமாம், அவரும் ஐயோ நீங்கள் வந்து அவர் ரூமெல்லாம் நீங்கள் பார்த்தல, எந்த நடிகர் ரூமும் நான் அப்படி பார்த்ததில்லைங்க.
<laughs>
எல்லா நடிகர் ரூம்லேயும் வேறு வேறு ஐட்டங்க தான் இருக்கும். இவர் ரூமில் பார்த்தீங்கன்னா ஐயோ, அவர் 50 சாமி படம் இருக்கும்.
ம்.
உள்ளேயே வந்து ஏதோ ஸ்மோக் எஃபெக்டில் உட்காந்துருப்பார் அவர், ஏதோ சாமியார் மாதிரி தான் உட்காந்துருப்பாரு. ரொம்ப மிகச்சிறந்த பக்தர் அவர்லாம்.
ஓகே.
எனக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படி சார் எல்லா படத்தையும் இந்த மாதிரி விட்டுறாங்க உங்களை, இவ்வளோ சாமி காப்போட விட்டுறாங்க அப்படின்னா.
காப்போட.
இல்லை சார், நான் இது வந்தால் தான் நான் படம் பண்ணுவேன் அப்படிம்பாரு. ரொம்ப பயங்கர பக்தி அவர். அதே மாதிரி சாயந்தரம் ஆச்சுன்னா நாங்கள் ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு அவர் வந்து முன்னாடி நிற்பார் எங்களுக்கு. அந்த குச்சி அந்த தேனி ஷூட்டிங் சரௌண்டிங்கில் ஃபுல்லாக எல்லா கோயிலையும் ஈவினிங் இருப்பார்.
ம்.
பழனிக்கு போயிடுவார் டக்குன்னு, அங்கேருந்து தேனி டு பழனி ஒரு 2 ஹவர்ஸ் நினைக்கிறேன்.
ஓ!
போயிட்டு வந்துட்டு ஷாட்டுக்கு வந்துடுவார். காலைல 9 மணிக்கெல்லாம் ஷூட்டிங் வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு பக்தர், பயங்கர பக்தி.
அவரோட பேசும்போது அவர் லைஃப்ல நடந்த ஏதாவது மொமெண்ட் பத்தி உங்களோட ஷேர் பண்ணதா?
இல்லை அந்த அளவுக்கு நம்ம அவர் வந்து பெருசாக வந்து ஒரு இன்டராக்ட் பண்ண மாட்டார். பட் மற்றபடி வந்து நல்ல ஒரு சாப்பிட வைக்கிறதுலையோ அந்த மாதிரி விஷயங்களோ நம்ம வந்து அதாவது சின்ன ஒரு ஒரு அவர் இப்போ பெரிய ஆர்டிஸ்ட் இன்னைக்கு. அவர் கூட சேர்ந்து காம்போ 2 பேர் மட்டும் நின்று பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு தப்பு விட்டுட்டோம்னா, பரவாயில்ல நான் பண்ணுங்க பண்ணுங்க சார் அப்படிம்பாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நேச்சர் அவர்.
ஓகே. இந்த கலைத்துறையில் இருக்கவங்க அதிகமா முருகனோட வழிபாடு அதிகமா எடுத்துக்கிறாங்க.
ம்.
குறிப்பா சினிமா துறையில இருக்கவங்க, அரசியல் இருக்கவங்க. அது எப்படிங்க சார் பாக்குறீங்க?
இல்லை சார், அதான் எனக்கு லைஃப்பில் நடந்த விஷயம் எல்லாமே ஓப்பனாக சொல்லிட்டேன். ஒரு விஷயம்லாம் அந்த மாதிரி மிராக்கள் நடக்குது, கண்டிப்பாக நடக்குது, நிறைய நடக்குது.
ம், ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், இண்டஸ்ட்ரியில் பெரிய மேனேஜர். நீங்கள் என்னைக்கு போனாலும் அவரை வந்து நீங்கள் அவரை பிடிக்கவே முடியாது, அவருடைய அப்பாயின்மெண்ட்டே வாங்க முடியாது, ஃபோனை வந்து எடுக்க மாட்டார். ஆனால் அவரை நீங்கள் பிடிக்கணும்னா காலைல 4:30 மணிக்கு வடபழனி முருகன் கோயில் போனால் பிடிச்சிடலாம்.
<laughs>
அந்த அளவுக்கு முருகன் பக்தர். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
சந்தோஷம்.
நான் கூட ஒரு நாள் கலாய்ச்சேன், ஏன்னா நீங்கள் ஃபோன் எடுக்கல பார்த்தீங்கன்னா கோயிலில் பிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னாரு.
<laughs>
அந்த மாதிரி நிறைய இருக்காங்க.
இப்போ VARAHITV நேயர்களுக்கு நீங்க ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
இல்லை, நம்புங்க. முதல்ல வாராகியை நீங்கள் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் செயல்படுவாங்க. அவங்க வந்து உங்களோட தாயாக இருந்து கண்டிப்பாக உங்களை வழி நடத்துவாங்கன்னு என்னுடைய அனுபவம். ஏன்னா எனக்கு வந்து மிகப்பெரிய கஷ்டங்கள், மிகப்பெரிய மனக்குழப்பங்கள், ஒரு ப்ராஜெக்ட் மூவ் ஆகவே இல்லை எனக்கு. ஒரு பெரிய அரசு ப்ராஜெக்ட் வந்து நான் மூவ் ஆகவே இல்லை எனக்கு. கொண்டு போய் கோரிக்கை தான் வச்சுட்டு வந்தேன், கோரிக்கை தான் வச்சுட்டு வந்தேன், வேண்டிட்டு வந்தேன், அவ்வளோதான். நீங்கள் உங்கள் கையில் காசு இருக்கோ இல்லை இல்லைங்க, அம்மன் வந்து வாராகியை பொறுத்தவரை எதிர்பார்க்கறதில்ல. நீங்கள் என்ன ஒரு ஒரே ஒரு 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 மல்லிகை வாசனை பூம்பாங்க அவங்க, வாசனை பூவை கொண்டு போய் வழி கொடுத்துட்டு வாங்கிட்டு வாங்க. அடுத்த பஞ்சமிக்கும் நடக்கலைன்னா என் பேரை மாற்றிங்க, அவ்வளோதான்.
ஆஹா! சிறப்பு.
ஒரு பஞ்சமிக்குள்ளே அடுத்த பஞ்சமிக்குள்ள நடக்கும் கண்டிப்பாக. இது வாராகியுடைய அருள் கண்டிப்பாக.
இப்போ அதிகமா வாராகி அம்மனோட வழிபாடு அதிகமா
ஆமாம், இது வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒவ்வொரு சைக்கிளும் ஒவ்வொரு இது வருவாங்க. இப்போ வந்து நமக்கு உலகம் அழிவை நோக்கி போயிட்டு இருக்குமாங்க. வாராகிங்கிறது கடைசி அவதாரம். அதனால இந்த அம்மனுடைய அவதாரம் தான் இன்னைக்கு நமக்கு
இருக்குது. அந்த வாராகி அம்மனோட புகழ் வந்து எல்லா பக்கமும் பரவணும் அப்படின்றதுதான் எங்களோட ஆசை.
கண்டிப்பாக. இப்போ எப்படின்னா, இந்த வாராகியோட அம்மன் ஏன் இவ்வளோ பரவுதுன்னா, அவ்வளோ பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுனால தான்.
ம்.
ஒரு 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 டாக்டர்கிட்ட மட்டும் கூட்டம் எப்படி அதிகமாக இருக்கும்?
அவர்ட்ட போனா நல்லதாகுது அப்படின்னு நம்பிக்கை.
போனால் சரியாகும் தான். அதே மாதிரி தான் நீங்கள் வாராகியை பிடிக்கிறாங்கன்னா, வாராகியை பிடிச்சா சரியாகும் தான் பிடிக்கிறாங்க. வேறு எப்படி பிடிப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள், யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா.
அதனால வாராகி வந்து அதான் நம்ம தாய் தான், தாய் இல்லாதது தாய் தான்.
கண்டிப்பா. <laughs> கண்டிப்பா.
ஆமாம்.
அவங்க உங்களுக்கு எப்படி மேஜிக்ஸ் கொடுத்தாங்களோ, எனக்கு எப்படி மேஜிக்ஸ் கொடுத்தாங்களோ, அது மாதிரி எல்லாருக்கும் அருள் கொடுக்கணும்னு இந்த இன்டர்வியூ மூலியமா.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருக்குமே நீங்கள் வந்து நம்புறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. நம்பி நீங்கள் அந்த அம்மாட்ட சரணடைங்க, கண்டிப்பாக நடக்குதா இல்லைன்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்த 15 நாள், அதான் 15 ஒரு 15, அடுத்த 15 ஒரு பஞ்சமி, அந்த பஞ்சமிக்குள்ளே நடக்குதான்னு மட்டும் சொல்லுங்கள்.
<laughs> கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி. எங்களுக்காக இவ்வளவு நேரம் ஒதுக்கி இன்டர்வியூ கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி. வாராகி பக்தர்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நம்புங்க, நடக்கும்.